திருக்குறளும் பொருளும். அதிகாரம் கள்ளாமை. பால் அறத்துப்பால். இயல் துறவறவியல். குறள் 281. எள்ளாமை வேண்டுவான் என்பான் எனைத் தோன்றும் கள்ளாமை காக்கதன் நெஞ்சு. பொருள்: பிறரால் இகழப்படால் வாழ விரும்புகிறவன் எத்தன்மையான பொருளையும் பிறரிடமிருந்து வஞ்சித்துக் கொள்ள எண்ணாதபடி தன் நெஞ்சைக் காக்க வேண்டும். குறள் 282. உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளைக் கள்ளத்தால் கள்வேம் எனல். பொருள்: குற்றமானதை உள்ளத்தால் எண்ணுவதும் குற்றமே, அதனால் பிறன் பொருளை அவன் அறியாத வகையால் வஞ்சித்துக் கொள்வோம் என்று எண்ணாதிருக்க வேண்டும். குறள் 283. களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போலக் கெடும். பொருள்: களவு செய்து பொருள் கொள்வதால் உண்டாகிய ஆக்கம் பெருகுவது போல் தோன்றி இயல்பாக இருக்க வேண்டிய அளவையும் கடந்து கெட்டுவிடும். குறள் 284. களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமம் தரும். பொருள்: களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் ஒருவனுக்கு உள்ள மிகுந்த விருப்பம் பயன் விளையும் போது தொலையாத துன்பத்தைத் தரும். குறள் 285. அருள் கருதி அன்புடைய ராதல் பொருள் கருதிப் பொச்சாப்புப் பார்ப்பார்கண் இல். பொருள்: அருளைப் பெரிதாகக் கருதி அன்பு உடையவராய் நடத்தல் பிறருடைய பொருளைக் கவர எண்ணி அவர் சோர்ந்திருக்கும் நிலையை பார்ப்பவரிடத்தில் இல்லை. குறள் 286. அளவின் கண் நின்றொழுகல் ஆற்றார் களவின் கண் கன்றிய காதல் அவர். பொருள்: களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் மிக்க விருப்பம் உடையவர் அளவு சிக்கனம் போற்றி வாழும் நெறியில் நின்று ஒழுக மாட்டார். குறள் 287. களவென்னும் காரறி வாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்கண்டே இல். பொருள்: களவு என்பதற்குக் காரணமான மயங்கிய அறிவு உடையவராயிருத்தல் அளவு அறிந்து வாழ்தலாகிய ஆற்றலை விரும்பினவரிடத்தில் இல்லை. குறள் 288. அளவறந்தார் நெஞ்சத் தரம்போல நிற்கும் களவறிந்தார் நெஞ்சில் களவு. பொருள்: அளவறிந்து வாழ்கின்றவரின் நெஞ்சில் நிற்கும் அறம் போல் களவு செய்து பழகி அறிந்தவரின் நெஞ்சில் வஞ்சம் நிற்கும்.
குறள் 289. அளவல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றா தவர். பொருள்: களவு செய்தலை தவிர மற்ற நல்ல வழிகளை நம்பித் தெளியாதவர் அளவு அல்லாத செயல்களைச் செய்து அப்போதே கெட்டழிவர். குறள் 290. கள்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை கள்வார்க்கு தள்ளாது புத்தே உலகு. பொருள்: களவு செய்வார்க்கு உடலில் உயிர் வாழும் வாழ்வும் தவறிப் போகும். களவு செய்யாமல் வாழ்வோர்க்கு தேவருலகும் வாய்க்கத் தவறாது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.